இலங்கையில் இடம்பெற்றிருக்கக்கூடிய பன்னிரண்டு மில்லியன் ரூபாய் மிகப்பெரிய ஊழல் மோசடி ஒன்று வெளியில வந்திருக்குது. இதற்கு பின்னணியில இரண்டு முக்கியஸ்தர்கள் சகல ஆதாரங்களின் அடிப்படையில் சிக்கியிருக்கிறார்கள். அது மட்டும் இல்லாம ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்காவால பாராளுமன்ற உறுப்பினர்கள், அமைச்சர்களுக்கு என்று சொல்லி இலங்கை வரலாற்றில முதன்முறையா யாருமே எதிர்பார்க்காத ஒரு சில கட்டுப்பாடுகள் நடைமுறைக்கு வரப்போகுது. அதே போல ஜனாதிபதி அனுரவனுடைய அரசாங்கத்துக்குள்ள விளையாட்டுத்துறை அமைச்சராக பொறுப்பேற்றிருக்கக்கூடியவர் இவ்வளவு காலமும் நாட்டில் இடம்பெற்றிருக்கக்கூடிய பக்கச்சார்புகள், அதே போல ஊழல்கள், மோசடிகள் தொடர்பில் அனைத்து நாட்டு மக்களுக்கும் மிக முக்கியமான வேண்டுகோள் ஒன்றை விடுத்திருக்கார். ஆக இலங்கை அரசியல் பரப்பில் இப்ப நடந்து கொண்டிருக்குது. இந்த மோசடிக்குள்ள சிக்கி இருக்கக்கூடிய அந்த இருவரும் யார், அதே போல விளையாட்டுத்துறை அமைச்சரால நாட்டு மக்கள்கிட்ட முன்வைத்திருக்கக்கூடிய அந்த முக்கியமான கோரிக்கை என்னன்ற பற்றி தான் இந்த காணொலியில் விளக்கமா பார்க்க போறோம். அதுக்கு முதல் இப்பதான் நீங்க உங்களோட சேனலுக்கு புதுசா வந்திருக்கீங்கன்னு சொன்னா சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சு இணைஞ்சு கொள்ளுங்க. அப்பதான் இது தொடர்பில் நாங்கள் போடக்கூடிய சகல காணொலிகளையும் நீங்க பார்க்கக்கூடியது போல இருக்கும். என்ன விடயம் என்று சொன்னா, ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்காவுடைய அரசாங்கம் ஆட்சி பீடம் ஏறினா பிறகு இதற்கு முன்னுக்கு இருக்கக்கூடிய ஆட்சியாளர்கள், அவர்கள் சார்ந்திருக்கக்கூடியவர்கள் என்று சொல்லி சகலரும் செய்திருக்கக்கூடிய ஊழல்கள், மோசடிகள் என்று சொல்லி எல்லாமே ஒன்றன் பின் ஒன்றாக வெளியில வந்து கொண்டிருக்குது. அந்த வரிசையில பன்னிரண்டு மில்லியன் ரூபாய் மிகப்பெரிய மோசடி ஒன்று வெளியில வந்திருக்குது. என்ன நடந்திருக்குதுன்னு சொன்னா, டபிள்யூ எம் நிறுவனத்தினுடைய தலைவர் அர்ஜுன் அலோசியஸ் பன்னிரண்டு மில்லியன் ரூபாயை மோசடி செய்திருக்கிறதாக ஒரு புதிய குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டிருக்குது. இந்த குற்றச்சாட்டை யார் வச்சேன்னு சொன்னா, இலங்கைக்கு வெளிநாடுகள்ல இருந்து இந்த செய்தித்தாள்களை அச்சடிக்கிற காகிதங்களை இறக்குமதி செய்து விற்கக்கூடிய நெப்டியூன் பேப்பர்ஸ் பிரைவேட் லிமிடெட் என்று சொல்லி அழைக்கப்படுகிற நிறுவனம் தான் இந்த அர்ஜுன் அலோசியஸ் வந்து பன்னிரண்டு மில்லியன் ரூபாய்களை மோசடி செய்திருக்கிறார் என்று சொல்லி ஒரு குற்றப்பத்திரிகையை தாக்கல் செய்திருக்கு. இதற்கு பின்னுக்கு என்ன விடயங்கள் நடந்திருக்கு என்று கொஞ்சம் தேடி பார்க்க அர்ஜுன் அலோசியஸ் மேல இப்பயே ஒரு வழக்கு தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. அதாவது மூன்று தசம் ஐந்து பில்லியன் ரூபாய்கள் வட்வரி செலுத்தல் என்று சொல்லி அவர் நீதிமன்றத்துக்கு முன்னிலைப்படுத்தப்பட்டு அவருக்கு ஆறு மாதங்கள் சிறை தண்டனை விதிக்கப்பட்டு இப்ப அவர் சிறையில் இருக்கிறார். ஆக இதற்கு பிறகுதான் இப்ப இந்த புதிய பன்னிரண்டு மில்லியன் ரூபாய் குற்றச்சாட்டு வைக்கப்பட்டிருக்குது. அப்ப இந்த குற்றச்சாட்டுகளை முன் வச்சிருக்கக்கூடிய இந்த நிறுவனம், அதாவது நெப்டியூன் பேப்பர்ஸ் பிரைவேட் லிமிடெட் என்ன சொல்லுதுன்னு சொன்னா, டபிள்யூ எம் நிறுவனத்தினுடைய தலைவர் அர்ஜுன் அலோசியஸ் மற்றும் சமிந்த சஹான் என்று சொல்லி அழைக்கப்படுகிற இருவர் இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு கால பகுதிகளில் இந்த செய்தித்தாள்களை அச்சிடுகிற காகிதங்களை வாங்கினதாகவும், இதன் போது தங்களுடைய வங்கி கணக்குகளில் பணம் இல்லாம நான்கு தடவைகளை காசோலைகளை செலுத்தி வாங்கினதாகவும், இதன் மூலம் தான் பன்னிரண்டு மில்லியன் ரூபாய்கள் மோசடி செய்யப்பட்டதாக அந்த நிறுவனம் குற்றப்பத்திரிகையை தாக்கல் செய்தது. ஆக இதற்கு பிறகு இந்த வழக்கு விசாரணைகள் எல்லாமே நீதிமன்றத்துக்கு வருது. இதன் போது ஏற்கனவே மூன்று தசம் ஐந்து பில்லியன் ரூபாய் வட்வரி செலுத்தாத நிலையில சிறைக்குள்ள இருக்கக்கூடிய அர்ஜுன் அலோசியஸ் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்படுறார். ஆனா இந்த சமிந்த சஹான் என்று சொல்லி அழைக்கப்படுகிறவர் நீதிமன்றத்துக்கு வரையில. ஆக இதன் காரணமாக இந்த வழக்கு விசாரணைகள் எல்லாமே ஒத்திவைக்கப்பட்டிருக்குது. ஆக இது தொடர்பில் இனி எப்படியான விசாரணைகள் இடம்பெற போகுது என்றதை பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஏனென்று சொன்னா இந்த வழக்கு விசாரணைகளுக்கு எதிராக சகல ஆதாரங்களுமே கிடைக்கப்பெற்றிருக்காம். அதாவது இந்த அர்ஜுன் அலோசியஸ் அதே போல சமிந்த சஹான் இவர்கள் இருவருமே மோசடியில் ஈடுபட்டிருக்கிறார்கள் என்று சொல்லி சகல ஆதாரங்களுமே கிடைக்கப்பெற்றிருக்கிறதாக ஒரு தகவல் வெளியா இருக்குது. அப்படி என்று சொன்னா இவர்கள் கொடுத்திருக்கக்கூடிய காசோலைகள், பெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய கால பகுதிகள், இவர்கள் பெற்ற தொகைகள் என்று சொல்லி சகலதுமே ஆதாரங்கள் பெறப்பட்டிருக்கிறதாக இந்த வழக்கு விசாரணைகள் மிக கூடிய விரைவில் முடிவுக்கு வரும் என்று சொல்லியும் எப்படியான தண்டனைகள் கிடைக்கப்பெற போகுதுன்றதை பொறுத்திருந்து தான் பார்க்கணும் என்று சொல்லியும் தகவல்கள் வெளியாயிருக்குது. இதே போலதான் ஜனாதிபதி அனுரகுமாரவனுடைய தலைமையில் இந்த நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அதே போல அமைச்சர்களுக்கு என்று சொல்லி ஒரு சில புதிய சட்டங்கள் இயற்றப்பட்டு கொண்டு வருது. அதாவது இதுவரை காலம் இருந்திருக்கக்கூடிய எந்த ஒரு அரசாங்கமுமே செய்யாத, அதாவது இயற்றாத புதிய கட்டுப்பாடுகள் எல்லாத்தையுமே இந்த ஜனாதிபதி அனுரகுமாரவனுடைய அரசாங்கம் இயற்றி கொண்டு வருது. ஏனென்று சொன்னா அனாவசிய செலவுகளை தவிர்க்கணும், அந்த பணங்கள் எல்லாமே மக்கள்கிட்ட போகணும்ன்றதனுடைய அடிப்படையில் இந்த புதிய கட்டுப்பாடுகள் எல்லாமே இயற்றப்பட்டு கொண்டு வருது. அதனுடைய அடிப்படையில் இந்த நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு வழங்கக்கூடியதாக இருந்த இந்த நூற்றி ஐம்பது வாகனங்களை இப்ப ஏலத்துக்கு விடுவதாக தீர்மானிச்சிருக்கிறார். ஏனென்று சொன்னா இந்த நூற்றி ஐம்பது வாகனங்களுமே அதிசொகுசு வாகனங்களாம். அதாவது முன்னாள் அமைச்சர்கள் பயன்படுத்தி இருக்கக்கூடிய அதிசொகுசு வாகனங்கள் என்ற அடிப்படையில இந்த வாகனங்களை பராமரிக்கிறதுக்காக அரசாங்கத்துக்கு அதிக செலவுகள் ஆகி கொண்டிருக்கிறதால இந்த நூற்றி ஐம்பது வாகனங்களையுமே ஏலத்தில் விடுவதற்கு அரசாங்கம் தீர்மானித்திருக்குது என்று சொல்லி பொது பாதுகாப்பு மற்றும் நாடாளுமன்ற அலுவலர்களுக்கான அமைச்சர் ஆனந்த விஜயபாலன் இன்றைக்கு ஒரு மிக முக்கியமான விடயத்தை வெளியிட்டிருக்கார். இது மட்டும் இல்லாம இருக்கக்கூடிய பிரேக்கிங் பாயிண்ட் என்னன்னு சொன்னா இந்த இருநூற்றி இருபத்தி ஐந்து நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கும் அரசாங்கத்தினுடைய சார்பில் வழங்கப்படுகிற வரி செலுத்தாம நீங்க வாகனங்களை பெற்றுக்கொள்ளலாம் என்று சொல்கிற இந்த விசேட வாகன அனுமதி பத்திரத்தை அரசாங்கம் இப்ப இடைநிறுத்தி இருக்காம். ஏன்னு சொன்னா இதன் மூலம் பாரிய ஒரு செலவு வந்து அரசாங்கத்துக்கு ஏற்பட்டு கொண்டிருக்குது. ஆக இதை முற்றுமுழுதாக தவிர்க்கணும் என்று சொல்லி இந்த வாகன அனுமதி பத்திரங்கள் எல்லாத்தையுமே ஜனாதிபதி அனுரகுமார அவனுடைய அரசாங்கம் இப்ப எந்த ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்குமே வழங்காம இடைநிறுத்தி இருக்காம். இது மட்டும் இல்லாம இதை பூரணமாக நிறுத்துறதுக்கு இப்ப ஒரு குழு அமைச்சு அது சார்ந்த நல்லது கெட்டதுகளை விசாரிச்சு கொண்டிருக்குது. இது மட்டும் இல்லாம ஐந்து வருடங்களுக்கு பிறகு இந்த நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு வழங்கப்படுகிற ஓய்வூதிய தொகையையும் நிறுத்துவதற்கான சகல தீர்மானங்களும் மேற்கொள்ளப்பட்டிருக்கிறதாக இந்த பொது பாதுகாப்பு மற்றும் நாடாளுமன்ற அலுவலர்களுக்கான அமைச்சர் ஆனந்த விஜயபால இன்றைக்கு ஒரு மிக முக்கியமான விடயத்தை வெளியிட்டிருக்கார். உண்மையிலேயே வரவேற்க வேண்டிய விடயம். ஏன்னு சொன்னா அதிகமான மக்கள் பணம் என்றது எங்க செலவிடப்படுகிறது என்று சொன்னா இந்த நாடாளுமன்றத்தில் செலவிடப்படுது. அவர்களுடைய அமர்வுகள், அவர்களுடைய போக்குவரத்துக்கள், அவர்களுடைய வாகனங்கள், அவருடைய அலுவலகங்கள், அவர்களுடைய வீட்டு பராமரிப்புகள், அவர்களுடைய வாகன பராமரிப்பு என்று சொல்லி மிகப்பெரிய தொகை ஒரு மாதம் ஐம்பது மில்லியன் ரூபாய்கள் செலவிடப்படுது இந்த நாடாளுமன்றத்துக்காக மட்டும். ஆக இப்படிப்பட்ட நிலையில பல செலவுகளை குறைச்சி அதை மக்களுடைய தேவைக்காக பயன்படுத்துறதுக்கு ஜனாதிபதி அனுரனுடைய அரசாங்கம் பல சிறப்பான செயற்பாடுகளை செஞ்சு கொண்டு வருது. உண்மையிலேயே கொண்டு வரக்கூடிய சகல கட்டுப்பாடுகளுமே நல்லதாக இருக்குது. இவர்கள் போகக்கூடிய பாதை ஒரு நேர்கோட்டில் சிறந்த ஒரு அரசாங்கம் போறதுக்கான சகல உதாரணங்களுமே இவர்களுடைய செயற்பாடுகள் இருந்து தெரியுது. ஆக இது சார்ந்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. என்னன்னு சொன்னா மிகப்பெரிய ஒரு விடயம் இந்த வாகன அனுமதி பத்திரங்களை இடைநிறுத்தி வச்சிருக்கிறது. மிகப்பெரிய தொகைகள் எல்லாம் சேமிக்கப்பட போகுது. எல்லா அரசாங்கத்துக்குமே, இனி வரப்போகிற அரசாங்கங்கள், இதற்கு முன்னுக்கு இருக்கக்கூடிய அரசாங்கம் எல்லாத்துக்குமே ஒரு பாடத்தை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா கற்பித்திருக்கிறார் என்றதுல எந்த விதமான மாற்றமும் இல்லை. அதே போல இன்னும் ஒரு மிக பிரதான விடயம் என்னென்று சொன்னா, இந்த விளையாட்டுத்துறை சார்ந்து இடம்பெற்றிருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்குமே முற்றுப்புள்ளி எழுதி வைக்கப்பட்டிருக்குது. எப்படி என்று சொன்னா, ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவருடைய அரசாங்கத்தில் விளையாட்டுத்துறை அமைச்சராக பதவியேற்றிருக்கக்கூடியவர் நேற்று ஒரு மிக முக்கியமான விடயத்தை வெளியிட்டிருக்கார். எப்படி என்று சொன்னா, இந்த விளையாட்டுத்துறை சார்ந்து எங்கேயாவது இந்த நாட்டினுடைய எப்பாகத்திலேயாவது ஏதாவது ஊழல்கள் மோசடிகள் இடம்பெற்றாலோ இல்ல ஏதாவது பிரிவினைகள் காட்டப்பட்டாலோ நீங்க நேரடியாகவே என்னிடம் முறையிடலாம் என்று சொல்லி அனைத்து நாட்டு மக்களுக்கும் ஒரு முக்கியமான வேண்டுகோளை விடுத்திருக்கார். ஏனென்று சொன்னா, இதற்கு முன்னுக்கு மிகப்பெரிய ஊழல்கள் மோசடிகள் எல்லாம் நடைபெற்றிருக்குதாம். அதை விட பல இடங்கள்ல பிரிவினைகள் காட்டப்பட்டிருக்குது. அதாவது தமிழ் சிங்களம் என்று சொல்லி மிகப்பெரிய பிரிவினைகள் எல்லாம் காட்டப்பட்டிருக்குது. ஆக இப்படியான பிரிவினைகள் எதுவுமே இனிவர்ற காலத்தில் இடம்பெறக்கூடாது என்று சொல்லியும் இந்த ஊழல்கள் மோசடிகள் எல்லாம் விளையாட்டுத்துறை சார்ந்து நடக்கக்கூடிய இந்த ஊழல் மோசடிகள் எதுவுமே இனிவரும் காலத்தில் அறவே இருக்காது என்று சொல்லியும் அவர் உறுதிமொழி அளிச்சிருக்கார். இது மட்டும் இல்லாமல் ஏதாவது ஒரு இடத்துல இதை நீங்கள் அனுபவித்தா உடனடியாக நேரடியாகவே அவரிடம் முறையிடலாம் என்று சொல்லி அனைத்து நாட்டு மக்களுக்கும் ஒரு முக்கியமான வேண்டுகோளை விடுத்திருக்கார். ஆக வரவேற்க வேண்டிய விடயம், பாராட்டப்பட வேண்டிய விடயம். என்னன்னு சொன்னா, திறமை இருந்தும் இன்றைக்கு எத்தனையோ இளைஞர்கள் அப்படி இருக்கிறதுக்கான காரணம் இந்த பிரிவினைவாதமும் ஊழல்களும் மோசடிகளும் தான். சகல இடங்கள்ல வாய்ப்பு கிடைக்காம இன்றைக்கு எங்களுடைய ஊர்களில் எத்தனையோ இளைஞர்கள் இருக்கிறார்கள். விளையாட்டுத் துறைகளுக்கு என்று சொல்லி அர்ப்பணித்திருக்கக்கூடிய பல இளைஞர்கள் அவர்களுக்கான வாய்ப்புகள், அந்த மேடைகள் கிடைக்காம, அந்த களங்கள் கிடைக்காம பல இளைஞர்கள் இருக்கிறார்கள். ஆக இவர்கள் எல்லாம் இந்த அரசாங்கம் கைதூக்கி விடுமா என்றதை பொறுத்திருந்துதான் பார்க்கணும். ஆனால் இதற்கெல்லாம் ஆரம்ப கட்டமாக இப்படியான மோசடிகள் ஊழல்கள் ஏதாவது நடந்தா நீங்க முறையிடலாம் என்று சொல்லி ஒரு செயற்பாடை கொண்டு வந்ததே பாராட்டப்பட வேண்டிய விடயம். இந்த விளையாட்டுத்துறை அமைச்சர் இந்த விடயங்களை குறிப்பிடும் போது அதுல விளையாட்டுத்துறைக்கான பிரதி அமைச்சர் இருந்தவர், அதே போல இளைஞர் விவகாரத்துக்கான பிரதி அமைச்சர்கள் இருந்தவர். இவர்களுக்கு முன்னுக்கு தான் ஒரு கண்டிப்பான உத்தரவாக இது பிறப்பிக்கப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாம இவ்வளவு காலமும் சகல இந்த விளையாட்டுத்துறைகளையுமே அரசியல் செல்வாக்கு இருந்ததாம், அதே போல இந்த சமூகத்தினுடைய செல்வாக்குகள் இருந்ததாம், பிரிவினைவாதங்கள் இருந்ததாம். ஆக இது எதுவுமே இல்லாத இன மத ஒற்றுமையை வளர்க்கக்கூடிய ஒரு தேசிய நல்லிணக்கத்தை கட்டியெழுப்புறதுதான் இந்த அரசாங்கத்தினுடைய நோக்கம். அதனுடைய அடிப்படையில் தான் விளையாட்டுத்துறையும் செயற்படணும். ஆக எந்த ஒரு இடங்களிலுமே பிரிவினைவாதங்கள் என்றது காட்டப்படக்கூடாது என்று சொல்லி ஒரு கண்டிப்பான உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்குது. உண்மையிலே வரவேற்க வேண்டிய விடயமாக ஜனாதிபதி அனுரகுமாரனுடைய அரசாங்கம் சார்ந்தும் அது செல்கிற பாதை சார்ந்தும் நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இதே போல மேலும் ஒரு முக்கியமான தகவலோட இன்னும் ஒரு காணொலியில சந்திக்கிறேன். நன்றி.